வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இது யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, aliens இருக்குப்பா அப்படின்னு நம்பிக்கிட்டு இருப்பீங்களே, உங்களுக்கு பெரிய டாபிக் தான். ஏன்னா aliens இன்னும் நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது, அது அப்பப்போ இங்கே வந்து பார்த்துட்டு போகுதுப்பா அப்படின்ற விஷயத்த யாரோ சொன்னாங்கன்னா அடவாடா பைத்தியக்காரா அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் isroவோட சேர்மேன் சொன்னால் என்னங்க பண்ணுவீங்க? அந்த மனுஷன் இப்போ கன்ஃபார்ம் பண்ணுறாப்புல, எனக்கு தனிப்பட்ட நம்பிக்கை aliens இருக்குங்க அப்படின்னு இருக்காரு. இதை பற்றி தான் பல விஷயங்கள், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பார்க்க போகிறோம். isroவோட சீஃபான டாக்டர் Somanath அவர்கள் சமீபத்தில் ஒரு போட்காஸ்ட்டில் பேசியிருந்தாருங்க. அப்போ ஒரு என்னென்னா சொன்னாப்லன்னு பார்த்தீங்கன்னா, not more intelligent than us அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறாரு. அதாவது இந்த aliens அப்படின்னாலே மனுஷங்களை விட அறிவார்ந்த உயிரினம் அப்படின்னு தான் நிறைய பேரும் கிளைம் பண்ணுறாங்க. அப்படி இல்லாமல் இருந்தால் எப்படிங்க இருக்கும்? அதாவது எல்லா உயிரினங்களும் சொல்லலை, ஒரு பகுதி நம்மளோட குறைவாகவும் இன்னொரு பகுதி aliens நம்மளோட அறிவார்ந்ததாகவும் இருக்கலாம். எல்லாரையும் பொதுவாக மனுஷங்களோட அறிவானவங்க அப்படின்னு சொல்லிட முடியாது. எவால்வ்டு கிரியேச்சர்னு நம்மளை சொல்கிறோம். ஆனால் 100 வருஷங்களுக்கு முன்னாடி நாம் அப்படி கிடையாது. இப்போ இருக்கிற மனுஷ குலத்தை பார்க்காதீங்க, இங்கேருந்து 100 வருஷம் ஃப்ளாஷ்பேக் போய் பாருங்கள். நாம் பயன்படுத்திட்டு இருக்க கேமரா கிடையாது, செல்ஃபோன் கிடையாது, இப்போ இருக்கிற பொருட்கள் நிறைய அப்போ கிடையவே கிடையாது. ஆனால் இந்த 100 வருஷத்துக்குள்ளே மனித குலம் இவ்வளோ தூரம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குல்ல, இந்த 100 வருஷம் மட்டும்தான் நம்ம வரலாறு நம்ம எடுத்துக்க முடியுமா? கிடையாதுல்ல. நாம் லட்சக்கணக்கான ஆண்டுகள் இந்த பூமியில் உயிரோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், எவால்வ் ஆகிட்டு வந்துட்டு இருக்கோம். கடைசியாக வெறும் 100 ஆண்டுல மட்டும் நாம் இவ்வளோ முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோம். விண்வெளியை பற்றி பேசுகிறோம், ஏலியன்ஸை பற்றி பேசுகிறோம், இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ 100 வருஷம் டெவலப்மெண்ட்டில் மட்டுமே. வேற ஒரு நாகரிகம் இருக்குன்னே வச்சுப்போமே, aliens மாதிரி. ஒருவேளை அவங்க 200 வருஷங்கள் நமக்கு பின்தங்கி இருந்தாங்கன்னா, நாம் 100 வருஷம் 200 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அது போல் அவங்க இருந்தாங்கன்னா இப்போதைக்கு, அப்போ அவங்க நம்மளை விட இன்டெலிஜென்ஸ் கம்மி தான் நம்ம நினச்சிக்க முடியும். இன்னொரு பக்கம் ஒரு 1000 வருஷங்கள் நம்மளை விட முன்னோடியா ஒரு உயிரினம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க நம்மளை விட. புரியுதா மக்களே? ஸோ இந்த ஆண்டுகள் அப்படின்றது உருண்டோட உருண்டோட ஒவ்வொரு சிவிலைசேஷனும் அடுத்தடுத்த லெவலுக்கு போகும். அதை பின்தங்கிய சிவிலைசேஷன் இன்டெலிஜென்ட்டாக பார்க்கன்ற மாதிரி தான் Somanath அவர்கள் சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் இன்னொரு உதாரணம் சொன்னாருங்க. மனுஷங்களை விட ஒரு 10,000 ஆண்டுகள் பழமையான நாகரிகம் ஒன்று இருக்குன்னு வச்சுப்போம். இது பிரபஞ்சத்தோட ஏதோ ஒரு மூலையில் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதா வச்சுப்போமே. அப்படின்னா நாம எவ்வளோ பின்தங்கினவங்க அவங்களோட கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அவங்க எப்பேற்பட்ட டெக்னாலஜிஸை வச்சுருப்பாங்க. நாம் 100 வருஷம் முன்னாடி பெருசாக டெக்னாலஜி இல்லை, ஆனால் இப்போது இவ்வளோ பண்ணியிருக்கோம். அப்போ நம்மளை விட 10,000 வருஷம் முன்னோடியாக இருக்க அவங்க இன்னும் எவ்வளோ டெக்னாலஜிஸை கண்டுபிடிச்சி வச்சுருப்பாங்க. இதனால தான் அவங்க பூமிக்கு வந்து போகிறாங்க பார்த்தீங்கன்னா அடிக்கடி. இதை நம்மளால் பார்க்க முடியாத சூழல் ஏற்படுறதா isroவோட சேர்மேன் சொல்கிறாரு. யாருக்கு தெரியுங்க, அவங்க நம்மளை கண்காணிச்சிட்டே கூட இருக்கலாம். இந்த செகண்ட் கூட அவங்க நம்மளை கண்காணிக்கலாம். நம்மளை ஒரு மண்புழு மாதிரி கூட அவங்க பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா அவங்க எந்த அளவுக்கு பெருசாக இன்டெலிஜென்ஸில் மிகுந்து இருக்காங்களோ, நாம் உங்களுக்கு பெரிய பொருட்டாக இருக்க போகிறதில்ல. பிரபஞ்சத்தில் நமக்கு முன்னாடி எவ்வளவோ வந்திருக்கலாம்.
ஏலியனே இல்லை அப்படின்னு பொத்தாம் போத சொல்லிட முடியாதுங்க அப்படின்றார் சோம்நாத். நான் அடித்து சொல்கிறேன், aliens பூமிக்கு வந்து போயிட்டு தான் இருக்குது. எனக்கு இதை நிரூபிக்கிறதுக்கு ஆதாரம் கிடையாது. நான் ஒரு இஸ்ரோவோட சேர்மேன் தான் இல்லைன்னு சொல்லலை, பட் இதை நிரூபிக்க என்கிட்ட ஆதாரம் கிடையாது. ஆனால் என்னோட உணர்வு இருக்குல்ல, அது இதை தாங்க ஆழமாக நம்புது. aliens அவ்வப்போது பூமிக்கு வந்துட்டு போகிற விஷயத்த. ஏலியன்ஸுக்குன்னு சிஸ்டம்ஸும் கல்ச்சர்ஸும் கண்டிப்பாக இருக்கலாம். அவங்களும் இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பகுதின்னு இருக்கப்ப, நாமளே இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பகுதி தான், நமக்கு இது போல் சிஸ்டம்ஸ் கல்ச்சர் இருக்கிறப்ப அவங்களுக்கு இருக்கலாமே, இல்லைன்றதுக்கு என்ன கேரண்டியாக சொல்ல முடியும்? நார்தர்ன் அண்ட் சதர்ன் லேட்டிடியூட்ஸ் இது சார்ந்த சில விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணார் சோமநாத் அவர்கள். எதுக்காகனா, அது என்ன aliens UFO நிகழ்வுனா அமெரிக்கா ஐரோப்பாவில் மட்டும் அதிகமாக தென்படுது, அங்கே மட்டும் தான் பூமி இருக்கா என்ன, இந்தியா பூமியில் தானே இருக்குது, அப்புறம் எங்கெல்லாம் பெருசாக தென்பட மாட்டுது அப்படின்ற கேள்வி ரைஸ் ஆகும்போது தான் அவர் இந்த நார்தர்ன் சதர்ன் லேட்டிடியூட் சார்ந்த ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. இந்த ஈக்குவேட்டோரியல் ரீஜன் இருக்குல்ல, அது எப்போவுமே க்ளவுடியாகவே இருக்கும். சதர்னில் பார்த்தீங்கன்னா தெற்காசியா முழுக்க வந்துடும், நம்ம இந்தியா உட்பட தெற்காசியா முழுக்க வந்துடும். இதே நார்தர்ன் லேட்டிடியூட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐரோப்பா, அமெரிக்கா இதெல்லாமே ஃபாலோ ஆகிடும். சதர்ன் லேட்டிடியூட்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்ட்ரின்ற ஒன்று நேஷன் பெருசாக கிடையாது, ஆஸ்திரேலியா மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. ஸோ ஆஸ்திரேலியா வானத்தில் மட்டுமே சில நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னா அதை அங்கே பெரிதுபடுத்தி காட்டுறதுக்கு பெருசாக யாரும் கிடையாது. நேஷன்ஸ் அதிகமாக இருக்கிறப்ப, அங்கே மனுஷங்க அதிகமாக இருக்கிறப்ப, ஒரு நிகழ்வு நடக்கிறப்ப அது பெருசாக பேசப்படும். நேஷனே குறைவாக இருந்து மக்களும் குறைவாக இருந்தால் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் பெருசாக பேசப்படாது. இதைத்தான் சோமநாத் அவர்கள் சொல்ல வராங்க. அப்படியே இன்னொரு பக்கம் நாதனுக்கு போங்களேன். நாதனில் பார்த்தீங்கன்னா நிறைய நிகழ்வுகள் நடக்கும். உதாரணத்துக்கு இந்த அரோராவாக இருக்கட்டும், சோலார் ரிலேட்டட் எஃபெக்ட்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் நிறைய நடக்கும் இந்த வானியல் நிகழ்வுகள். அப்படி நீங்கள் அமெரிக்கா பக்கம் போனீங்கன்னா வானத்தை நீங்கள் நல்லா பாருங்கள். நம்ம இந்தியாவோட வான் இருக்குல்ல, வான்பரப்பு, இதை விட அடர் நீளமாக இருக்கும். அப்படியே ரொம்ப பியூர் ப்ளூ மாதிரி இருக்கும் ஃபுல்லாக பார்க்குறதுக்கு. இது வாட்டர் வேப்பரால் இந்த போல் மேபி ஏற்பட்டிருக்கலாம். இதனால் அது போல் ஒரு வான்பரப்பில் எது தென்பட்டாலும் அது ஆழமாக காட்சி அளிக்கும். ஸோ இதனால தான் அங்கே இருக்கவங்களும் அடிக்கடி UFO சார்ந்த விஷயங்களை பெருசாக பேசுகிறதா சோமநாத் அவர்கள் சொல்கிறாங்க. இது கூடவே நான் சயின்டிஃபிக்கலாக ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் அப்படின்னு ஆரம்பிச்சு என்ன சொல்கிறாப்புல, alien கதைகள் இருக்குல்ல, அதை நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் இதில் பெரும்பாலும் கதைகள் புனைவு கதைகளாக இருக்கும், நிறைய அது மிகைப்படுத்தப்பட்ட தகவல்களாக இருக்கும். இதுக்கான எல்லா தகவல்களையும் தப்புன்னு சொல்கிற மாட்டேன், ஒரு சில UFO சார்ந்த நிகழ்வுகள் உண்மையாக இருக்கும் அப்படின்றாருங்க சோமநாத். நான் இன்னும் ஏலியனை பார்க்கல நேரில், அதனால் நான் இதில் இந்த அளவு கூட சொல்லி முடிச்சுக்கிறேன் அப்படின்றாரு. இதுக்கப்புறம் வேற்று கிரகம் சார்ந்த சில விஷயங்கள் கிளைம் பண்ணாருங்க. பூமியில் இருக்கிற எல்லாமே ஒன்னோடு ஒன்று தொடர்பு பட்டது. இப்போ மனுஷங்க நாம் இருக்கோமா, நாம் பாக்டீரியாவோட சம்மந்தமே இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. மற்ற பச்சை பச்சைன்னு இருக்கிற மரங்கள் செடிகள் சம்மந்தமே இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ எல்லாமே இந்த பூமியில் ஒன்னோட ஒன்று தொடர்பு பட்டது. இது வேறு கிரகத்தில் வேற மாதிரி இருக்கலாம், தொடர்பே இல்லாமல் கூட இருக்கலாம் அவங்களுக்குள்ள. நம்மளோட ஜீனோம் ஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், நம்மளோட புரோட்டீன் ஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், இந்த ஸ்ட்ரக்சரே இல்லாத ஒரு உருவ அமைப்பில் கூட aliens இருக்கலாமேங்க அந்த சிவிலைசேஷனில் அப்படின்றாரு. ஒருவேளை அப்பேற்பட்ட ஒரு நாகரிகத்தை நாம் நேரில் சந்திச்சா என்ன ஆகும்? ஒன்று இன்னொன்னுத்த முந்த செய்யும் அப்படின்றாரு. அதாவது வாழ்க்கையோட இயற்கை இருக்குல்ல, சர்வே பண்ணுற ஒரு விஷயம் லைஃப்பில் அது நடக்கும்ன்றாருங்க. இப்போ aliens மனுஷங்களை மீட் பண்ணுறப்ப ஒன்று நாம் ஏலியன்ஸை விட பலமானவங்களாக இருப்போம், இல்லைனா aliens நம்மளோட பலமானதாக இருக்கும். இதனால் ஏதோ ஒரு தரப்புக்கு பேராபத்து கண்டிப்பாக வரும்னு சோமநாத் அவர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இந்த பேராபத்துன்றது எந்த காரணத்தை முன் வச்சு வரும்னு சொல்ல முடியாது, எந்த நீடுக்காகன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒன்னோட ஒன்று பலமாக இருக்கிறத காமிக்கிறதுக்கும் அதை சார்ந்த சர்வே பண்ணுறதுக்கும் ஒரு பெரிய இஷ்யூவே வரலான்றாருங்க. நாம் உயிர் வாழ்றதுக்காக ஆக்சிஜனை சுவாசிச்சுட்டு இருக்கோம், அவங்களுக்கும் இந்த ஆக்சிஜன் தேவை அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. நான் ஒரு புக்கில் படித்தேன், ஒரு கிரகத்தில் மீத்தேன் மட்டுமே சுவாசிப்புக்காக பயன்படுத்தப்படலாமா. இது சார்ந்த நாசா கூட டாக்குமெண்ட் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி தாங்க, ஒரு கிரகத்தில் இருக்கிறது இன்னொரு கிரகத்தில் அப்படியே இருக்கும்னு சொல்ல முடியாது. அது கிரகத்துக்கு கிரகம் மாறுபடலாம், உயிர் வாழும் சூழல் மாறுபடலாம்னு சோமநாத் அவர்கள் கிளைம் பண்றாங்க. அவர் கடைசியாக கன்க்ளூஷன் எங்கே வந்து நிற்கிறாருன்னா, isro விஞ்ஞானிகள் இருக்காங்களே, இவங்கள பல பேருக்கும் இந்த alien சார்ந்து பேசுறது படிக்கிறதுல ரொம்ப ஆர்வமாங்க. இவங்க இந்த ஃப்ரீ டைம்ல இருக்குல்ல, இந்த ஈவினிங் டைம்ல isro ல வேலை செஞ்சுட்டு இருக்க சயின்டிஸ்ட்லாம் அவங்கெல்லாம் ஒன்றா உட்காந்து பேசுவாங்களாம், ஏலியன்ஸை பற்றி நிறைய விஷயங்கள் பேசுவாங்களாம். இதில் சோமநாத் அவர்கள் என்ன சொல்கிறாங்க, ஒரு கட்டம் மேலே போயிட்டு, எனக்கு இந்த டாப்பிக்கை பற்றி இந்த யங்கர் கல்லிக்கு இருக்காங்களே, அதான் இவரை விட கீழே வயசில் கம்மியான அந்த சயின்டிஸ்ட்லாம், அவங்கக்கிட்ட பேசுறது ரொம்ப பிடிக்குமா, அவங்க நிறைய விஷயம் இவங்ககிட்ட சொல்லுவாங்களாம். பார்த்தீங்களா, isro க்குள்ளேயே alien சம்மந்தமான டாக்கு இந்த அளவுக்கு இருக்குது. இதை சோமநாத் அவர்கள் சொல்லி தான் இப்போ வெட்ட வெளிச்சமாயிருக்கு. ரைட்டு, அவர் சொன்ன எல்லா விஷயங்களை பற்றி உங்களுக்கு சொல்லிட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் ஓப்பன் பண்ணி விட்டுருக்கோம். ரைட்டு, இப்படி யோசிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா யோசிங்க. சமீபத்தில் ஒரு பெரிய புயல் ஒன்று கிளம்புச்சு. அந்த ஒரு புயலை சோமநாத் அவர்கள் சொன்ன விஷயத்தோடு கம்பேர் பண்ணியே சொல்கிறேன், உங்களுக்கு புரிதல் தெளிவாக கிடைக்கும். ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி இருக்குல்ல, உலக புகழ்பெற்ற யூனிவர்சிட்டியில் கிரெடிபிளில் பேர் போன யூனிவர்சிட்டிஸில் இதுவாக ஒன்று. அப்பேற்பட்ட யூனிவர்சிட்டி பூமியில் alien நடமாட்டம் உறுதி செய்யப்படுறதா சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருந்தாங்க. அந்த ரிப்போர்ட்டோட நீட்சியாக பார்த்தீங்கன்னா, கிரிப்டோ ஏலியன்ஸ்னு ஒரு ஃப்ரேஸை பயன்படுத்திட்டு அது 4 வகைகளில் இருக்கிறதாவும் சொல்லியிருந்தாங்க. அப்பேற்பட்ட இந்த பேப்பர்ஸில் அப்படி என்னென்னலாம் இந்த யூனிவர்சிட்டி கிளைம் பண்ணியிருந்துச்சு, அதை சார்ந்த ஆய்வாளர் இதை பற்றி இப்போ முழுமையாக தெரிஞ்சுக்கங்க. சோமநாத் அவர்கள் சொன்னதோ இதுவும் சேர்த்து உங்களுக்கு ஒரு புதிய புரிதலை கொடுக்கும். இந்த யூனிவர்சிட்டியை சேர்ந்த சில ஆய்வாளர்கள், இந்த ஹார்வர்டோட சோஷியல் சயின்ஸ் இருக்குல்ல, அந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க, இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஹியூமன் ஃப்ளரிஷிங் ப்ரோக்ராம் அப்படின்ற ஒரு ஸ்டடி ப்ரோக்ராமை ஆரம்பிக்கிறாங்க. இதோட நோக்கமே என்னன்னா, பிரசன்ஸ் ஆஃப் NHI, அதாவது நான் ஹியூமன் இன்டெலிஜென்ஸ். ஒன்றும் இல்லைங்க, வேற்று கிரகவாசிகள் மனசில் வச்சுங்க, மனுஷ உயிர் அல்லாத வேறு சில உயிர்கள், நம்மளோட அறிவுக்கு இணையாவோ இல்லை அறிவை விட அதிகமாகவோ இருக்கிற உயிரினங்கள், இதெல்லாம் பூமியில இருக்கா இல்லையா, மனுஷங்க அது கூட சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களா, இதை ஃபுல்லாக கண்டுபிடிப்பதற்காக இந்த பெரிய டீம் ஸ்டடி ஆரம்பித்தாங்க. இந்த ஸ்டடி இப்போ ஒரு கட்டத்தில் முடிஞ்சு என்ன நம்ம ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க.
அன்கன்வென்ஷனல் எக்ஸ்பிளனேஷன் சொல்லிட்டு தான் அந்த ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்களே. வழக்கத்துக்கு மாறான விளக்கம்னு அர்த்தம், புரியுதா? ஒரு ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமரை கொடுக்குறாங்கன்னா அதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ரைட்டு, இதுவும் 100% வரைக்கும் நம்ம ஃபுல்லாக நம்ப முடியாது. பட் அவங்களுக்கு கிடைச்ச மெட்டீரியல்ஸை பேஸ் பண்ணி அவங்க ஒரு பேப்பரை சப்மிட் பண்ணுறாங்கன்னா ஆய்வாளர்கள் மெனக்கெட்டதை நாம் புரிஞ்சிக்க முடியும். 4 வகைகளில் alien ப்ரெசன்ஸ் இருக்கிறதா அவங்க சொல்கிறாங்க. இதில் மொதல் வகையை அந்த டீம் எப்படி கிளைம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹியூமன் கிரிப்டோ டெரஸ்ட்ரியல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை இன்னும் அவங்க நீட்சியாக அந்த ரிப்போர்ட்டில் எப்படி சொல்கிறாங்கன்னா வாக்கிங் அமாங் அஸ். ஒன்றும் இல்லைங்க, பூமியில் மனுஷங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்ல, நம்ம கூடவே சேர்ந்து இந்த ஏலியன்ஸும் வாழ்ந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இந்த டைப்புக்கு பேர் தான் ஹியூமன் கிரிப்டோ டெரஸ்ட்ரியல்ஸ். யோசிச்சு பாருங்களேன், நம்ம பக்கத்து வீட்டில் 10 பேர் இருக்காங்க, எதிர் வீட்டில் 100 பேர் இருக்காங்க, சுற்றி சுற்றி எல்லா வீடுகளும் இத்தனை பேர் இருக்கான்னு வச்சுங்க. இதில் யாரை போய் நீங்கள் ஏலியன்னு கண்டுபிடிப்பீங்க? இதுதான் அந்த ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி இப்போ சொல்லியிருக்கு. நம்ம கூடவே சேர்ந்து இந்த ஏலியன்ஸும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது டைப் என்னன்னா ஹோமினிட், அப்படி இல்லைன்னா தெரப்பாட் கிரிப்டோ டெரஸ்ட்ரியல்ஸ் அப்படின்னு வகைப்படுத்துகிறாங்க. இந்த வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா நாம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது பூமியோட மேற்பரப்பில், ஓகேவா, இந்த சர்ஃபேஸில். பாதாள உலகம்னு அடிக்கடி சொல்லுவோம் பாருங்க வார்த்தை பதங்களுக்கு. கீழே ஒரு உலகம் இருக்க கண்டிப்பாக பூமி கீழே. எப்படி கடலில் ஒரு உலகம் இருக்குமோ அதே மாதிரி பூமி கீழே ஒரு பாதாள உலகம் இருக்கு நாம பொதுவாக சொல்லுவோம்ல, இவங்க அதை தான் சொல்கிறாங்க. Ape like living underground on எர்த்னு சொல்கிறாங்க. பூமிக்கு கீழே நாம் பார்த்து பழக்கப்பட்ட உயிரினமாக குரங்க சொல்லுவோமா, அது மாதிரி கூட மனுஷ உருவல அல்லாத உயிரினங்கள் வடிவில் கூட பூமிக்கு கீழே இது போல aliens வாழ்ந்துகிட்டு இருக்கலாம்னு இந்த செகண்ட் டைப்ல சொல்றாங்க. அன்னவுன் இன்டெலிஜென்ட் டைனோசார்ஸ்னும் அவங்க வகைப்படுத்துறாங்க. டைனோசார்ஸ்னா டைனோசார் ஷேப்லேயே இருக்குன்னு நினைக்காதீங்க, இது மாதிரியே ஷேப்ல இருக்கலாம்னு தான் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி ஆய்வாளர்கள் சொல்றாங்க. மூணாவது வகையை எதை டேர்ம் பண்றாங்கன்னா ஃபார்மர் எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸ், அப்படி இல்லைன்னா எக்ஸ்ட்ரா டெம்பஸ்ட்ரியல் கிரிப்டோ டெரஸ்ட்ரியல்ஸ் அப்படின்னு வகைப்படுத்துறாங்க. இதுல என்ன சொல்ல வராங்கன்னா வித்தின் த மூன்னு சொல்றாங்க. அதாவது பூமிக்கு அருகில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அடுத்த கட்ட காஸ்மாஸ் ஆப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த மூன் தான், நிலவு தான். ஸோ அங்கே இந்த aliens எல்லாம் செழிச்சு வாழலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், ப்ரோ நாமளும் சரி நாசாவும் சரி இந்த நிலவை சார்ந்த பல ஆய்வுகளை மேற்கொண்டுகிட்டு இருக்கோமே, அதில் ஒரு நாடு கூட இது இருக்க ரிவீல் பண்ணிருக்க மாட்டாங்க உண்மையை அப்படின்னு கேட்கலாம். இது அவங்களுக்கு தான் வெளிச்சம். இதுக்கான பதில் அவசியம் கிடைக்குமா? மொதல் மனுஷன் நிலவில் காலடி எடுத்து வச்சார்ல, அப்போவே இந்த ஒரு ஸ்பெகுலேஷன் நிலவுச்சு. என்ன ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் கட் ஆகுது கம்யூனிகேஷனு. ஸோ நிலவில் இந்த நீல் ஆம்ஸ்ட்ராங்கோட குழு இருக்காங்களா, அவங்க வேற ஏதோ வேலையை பார்த்துருக்காங்க போல இருக்கு. அவங்க நடுவில் போகி சாண்டாலாம் சொன்னாங்க அப்படின்னா இந்த ஏதோ ஒன்று யூஎஃப்ஓவை குறிக்கிறதான வார்த்தை பதமாக தான் சொல்லப்படும். ஸோ ஏற்கனவே அவங்க நிலவில் aliens இருக்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க போல அமெரிக்கா அப்படின்னு ஒரு பெரிய கான்ஸ்பிரசி தியரி ஒரு பக்கம் வளம் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் சேர்த்து தான் இப்போ அதை வலு சேர்க்கிற மாதிரி இவங்க இந்த ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க, நிலவில் aliens வாழ்ந்துகிட்டு இருக்கலான்றாங்க. இங்கேருந்து பூமிக்கு வர aliens இருக்குல்ல, இது எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த டைப்புகளை கொண்டு வராங்க. 3 முடிஞ்சிச்சா? நாலாவதுக்கு பேர் மேஜிக்கல் கிரிப்டோ டெரஸ்ட்ரியல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சிம்பிளுங்க.
நம்மளோட கடல் இருக்குல்ல, பூமியில் இருக்க கடல், பெருங்கடல்கள், இது எல்லாத்துலேயுமே aliens வாழ்ந்துக்கிட்டு இருக்கலாம்னு அர்த்தம். இப்போ நாம் என்ன நினச்சிட்டு இருப்போம், இந்த சர்ஃபேஸில் மட்டும் தான் நம்ம மலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கதான் நினைப்போம். ஆனால் ஒரு உண்மை என்னென்னா, கடல் இருக்கிற ஆழ்கடல் பகுதிகள், அங்கே இருக்கிற மலைகள் இதை விட பெருசாக கூட மேபி இருக்கலாம். அந்த அளவுக்கு பல ஆச்சரியங்கள் கடலில் ஒளிஞ்சிருக்கு. இது இருக்க நமக்கு தெரிஞ்ச மீன் வகை, எறா வகைலாம் ஏமாத்துறவங்க 0.01% தான் சொல்லணும். நாம் கண்டுபிடிக்காத, நம்ம கண்களுக்கு புலப்படாத பல உயிரினங்கள் இன்னும் கடலில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த வகையில் தான் ஆய்வாளர்கள் இதை சொல்கிறாங்க. Not only airborne but may travel under water. நாம் alien வானத்தை மட்டும் பார்த்து பிரயோஜனம் இல்லைப்பா, கடல்லையும் aliens வாழ்க்கை இருக்குன்றாங்க. நான் ப்ரோ இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, இது ஸ்டடி தான் புரியுது, பட் எவிடன்ஸ் ஏதாவது ஒன்று அவங்க சப்மிட் பண்ணியிருக்கலாமே. என்னதான் ஆய்வாக இருந்தாலும் இவ்வளோ பெரிய விஷயத்தை கிளைம் பண்ணுறப்ப எவிடன்ஸ் இல்லாமல் இருந்தால் சரியாக இருக்காதுல்ல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆக்சுவலாக இது சம்மந்தமான கேள்விகளும் அந்த ஸ்டடி பேப்பர் பக்கம் திரும்பிட்டு தான் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொரு விஷயம் உங்களுக்கு கிளியர் கட்டாக சொல்லிடுறேன். ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியோட இந்த பேப்பர்ஸ் இருக்குல்ல, இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸு, இதை இன்னும் பேர் ரிவ்யூ பண்ணல. ஓகேவா? பேர் ரிவ்யூலாம் முடித்த பிற்பாடு தான் இவங்க சொல்லியிருக்கிறதுல எந்த அளவுக்கு கிரெடிபிள் இருக்குது அப்படின்றதையும் நாம வெயிட் பண்ணி பார்க்க முடியும். மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசில் ஒரே ஒரு வினா இருக்குது. முடிஞ்ச இந்த வினாக்கான பதிலை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. ஒரு கிரகத்தில் கோடிக்கணக்கான உயிர்கள் எல்லாருமே இருக்கிறோம் அப்படின்னா, கோடிக்கணக்கான கிரகங்களில் ஒரு உயிர் கூட எல்லாமே இருக்கும். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.